வணக்கம். செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் செம்மொழி பல்லூடக மையத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் குறுந்தொகை என்னும் ஒரு சந்தனக்காட்டின் வழியே பயணிக்கப் போகிறோம். அதை ஏன் சந்தனக்காடு என்று சொல்கிறேன் என்றால் அதற்கு ஒரு கதை இருக்கிறது. ஒரு அரசன் ஒரு காட்டின் வழியே சென்று கொண்டிருந்தான். அந்த அரசனோடு அந்த அரசனுடைய அமைச்சரும் உடன் சென்று கொண்டிருந்தார். குதிரையிலே அப்படி சென்று கொண்டிருக்கும் போது வழியிலே ஒரு புதரின் அருகிலே ஏதோ ஒரு முள் செடி அவனுடைய காலில் உரசியது. அடுத்த நிமிடம் உடலெல்லாம் எரிய ஆரம்பித்து விட்டது. ஒரே அரிப்பாக இருந்தது, சிவந்து விட்டது, தொண்டை வறள்வது போல் இருந்தது. அரசனுக்கு பயம் வந்துவிட்டது. உடலில் ஏதோ விஷம் பாய்கிறதோ என்ற ஒரு கவலை எழுந்துவிட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்த போது அமைச்சரை அனுப்பி ஏதாவது உதவி கிடைக்குமா என்று பார் என்று சொன்னபோது தூரத்திலே ஒரு விறகு வெட்டி அங்கிருந்த மரங்களை வெட்டி விறகாக ஆக்கி அதை பிளந்து கொண்டிருப்பதை பார்த்தான். உடனே அமைச்சர் அந்த விறகு வெட்டியிடம் போய் உதவி கேட்டார். அந்த விறகு வெட்டி அருகிலே வந்தான். விஷச்செடியை பார்த்தான். இவ்வளோதானா, இயற்கையிலே ஒரு அதிசயம் உண்டு, எங்கெல்லாம் விஷச்செடி இருக்கிறதோ அதற்கு பக்கத்திலேயே அதற்கான முறிவும் இருக்கும் என்று சொல்லி ஏதோ ஒரு மரத்திலிருந்து தாவி இரண்டு இலைகளை பறித்து கொடுத்தான். இதை மென்று தின்று முழுங்குங்கள், பிறகு நான் அதற்குள் இங்கே இருக்கக்கூடிய புல்லை எடுத்து அரைத்து அதில் ஒரு உங்களுக்கு காயத்திலே தடவுகிறேன், சரியாகிவிடும் என்று சொன்னான். அவன் சொன்னது சரி. ஒரு மிகச்சில நிமிடங்களில் அரசனுடைய அரிப்பு நின்றுவிட்டது, எரிச்சல் நின்றுவிட்டது, அதனால் பதற்றம் குறைந்து விட்டது. இவ்வளவு நேர ஒரு காலம் பார்த்து நமக்கு உதவி செய்தவன், அவசரத்திற்கு உதவி செய்தவன், இவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து அரசன் அந்த விறகு வெட்டியை கேட்டான். நீ என்ன இங்கு செய்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னான். ஐயா, நான் இந்த மரங்களை விறகாக பிளந்து பண்டையில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு எடுத்து சென்று விற்று என்னுடைய வாழ்க்கையை நடத்தி வருகிறேன். ஏன் வேறு வேலை செய்யக்கூடாதா என்றான். இல்லை, இது கடினமான வேலை தான், ஆனாலும் எனக்கு வேறு எதுவும் தெரியாது என்று அவன் சொன்னான். உடனே அரசன் சரி, நீ செய்த உதவிக்கு பலனாக பரிசாக அந்த எதிர்த்தாற்போல் தெரிகிறதே, அது எவ்வளவு மரங்கள் இருக்கும் என்று கேட்டான். ஒரு 200-300 மரங்கள் இருக்கும் என்று சொன்னான். அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் பூரா உனக்குத்தான், எடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டான். உடனே அமைச்சர் பதறிப்போனார். அரசரே, என்ன இப்படி சொல்லிவிட்டீர்கள்? அவன் உங்களை ஏமாற்றுகிறான். அது ஒரு 200 மரங்கள் அல்ல, 400 மரங்கள். அந்த மரங்கள் சாதாரண மரங்கள் அல்ல, சந்தன மரங்கள். அவற்றை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி, ஒரு சாண் உயரத்திற்கு சிறு சிறு துண்டுகளாக வெட்டி விற்றால் கூட அவனுக்கு 3 தலைமுறைக்கு அவன் உட்கார்ந்து கொண்டு சாப்பிடலாம். அதை நீங்கள் அவனுக்கு கொடுத்து விட்டீர்களே என்று அவன் சொன்னார். அரசன் சொன்னான், காலத்தினால் செய்த உதவி ஞாலத்தின் மானப்பெரிது. காலத்தினால் ஒரு அவசரத்திற்கு ஒரு உதவி செய்தார் என்றால் அவருக்கு உலகத்தையே கொடுக்கலாம். நான் வெறும் 400 மரங்களைத்தான் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னான். 2 ஆண்டுகள் கழித்து வந்து பார்த்தான். பார்க்கிற போது அதே பாதை, அதே பயணம், அதே அமைச்சர், அதே குதிரை, அதே இடத்திற்கு வந்தபோது அவனுக்கு அந்த பழைய சம்பவம் ஞாபகம் வந்தது. அங்கு பார்த்தான், மரங்களை ஒரு மரங்கள் கூட இல்லை. பிறகு வெட்டி பழையபடி வேறு ஏதோ ஒரு மரத்தை வெட்டி கொண்டிருந்தான். என்னப்பா செய்கிறாய்? பழையபடி அவ்வளோ மரங்கள் கொடுத்தேனே, அதை விற்று நீ பிழைத்திருந்தால் கூட ஒரு 3 தலைமுறைக்கு வரும் என்று அமைச்சர் சொன்னாரே, நீ மரத்தை வெட்டி கொண்டிருக்கிறாயே என்று கேட்டான். ஐயா, எனக்கு ஒவ்வொரு மரமாக வெட்டி விற்க முடியவில்லை, அதனால் அவை எல்லாவற்றையும் எரித்து விட்டேன். அந்த கரியை அடுத்த ஊரிலேயே கொண்டு போய் விற்று பிழைத்தேன். அது ஒரு வருடத்திற்கு தாக்கு பிடித்தது, ஆனால் அதற்கு மேல் எதுவும் செய்ய முடியவில்லை என்று அவன் சொன்னான். நமக்கு அப்படி கிடைத்த சந்தன மரங்கள் தான் குறுந்தொகை. நமக்கு அந்த சந்தன மரங்களை கொடுத்தவர் பூரிக்கோ என்கின்ற ஒரு அரசர். கோ என்றால் அரசர். பூரி என்பது தமிழ் சொல்லா என்று உங்களுக்கு சந்தேகம் வரலாம். பூரி என்பது தமிழ் சொல்தான். பூரி என்றால் ஊற்று, பெருகுவது என்ற அர்த்தம். அந்த அரசன் கொடுத்த சந்தன மரங்களை எரிக்காமல் காப்பாற்றி நமக்கு செல்வங்களாக மீட்டெடுத்து கொடுத்தவர் உவே சாமிநாதையர். உவே சாமிநாதையர் தன்னுடைய 82வது வயதில் குறுந்தொகையை பதிப்பித்தார். உவே சாமிநாதையர் 87 ஆண்டுகள் தான் வாழ்ந்தார். ஆனால் 82வது வயதில் அவர் குறுந்தொகையை பதிப்பித்தார். நினைத்து பாருங்கள், 82வது வயதில் நாம் எப்படி இருப்போம்? நாம் நிற்போமா, அல்லது கிடப்போமா, நடப்போமா, அல்லது நாம் என்ன படித்து கொண்டிருப்போம்? எல்லாம் விட்டு ஆரோக்கியமாக இருந்தால் கூட நாம் என்ன படித்து கொண்டிருப்போம்? நம்முடைய மத நூல்களை படித்து கொண்டிருப்போம். போகிற வழிக்கு புண்ணியம் தருகிற நூல்கள் என்று சொல்லவற்றை படித்து கொண்டிருப்போம். தோத்திரங்களை படித்து கொண்டிருப்போம். புராண இதிகாசங்களை படித்து கொண்டிருப்போம். ஆனால் உவேசா தன்னுடைய 82வது வயதில் தமிழின் ஆக பெரும் செல்வமான குறுந்தொகையை நமக்கு பதிப்பித்து கொடுத்தார்.
பதிப்பிப்பது என்றால் ஏதோ ஓலைச்சுவடியிலே இருப்பதை அப்படியே காகிதத்திலே படியெடுத்ததை அச்சு கோர்த்து அச்சிட்டு பயன் செய்து புத்தகமாக நமக்கு கொடுப்பது தான் பதிப்பு என்று இன்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. உவேசா செய்த பதிப்பு என்பது அந்த 400 பாடல், 401 பாடல்களுக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் அர்த்தம் எழுதி, அவற்றுக்கு பிறகு பொழிப்புரை எழுதி, பிறகு அதில் வரக்கூடிய தாவரங்கள், மலைகள், நதிகள், கடல், மீன், பறவைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு குறிப்பு எழுதி, அந்த பாடலை பாடியவரை பற்றிய ஒரு குறிப்பும் எழுதி, அது நம்முடைய தமிழுக்கான ஒரு சிறப்பு உண்டே, அந்த 5 திணைகள் என்று சொல்லுகிறோமே, அந்த 5 திணைகளில் இந்த பாடல் எந்த திணையில் பொருந்துகிறது என்று அதை பிரித்து தொகுத்து, பிறகு யார் யாரிடம் பேசுவதைப் போல பாடல் அமைந்திருக்கிறது, கூற்று என்று சொல்வார்கள். அந்த கூற்று என்பதை குறிப்பிட்டு இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கும் சொல் வேறு ஏதாவது ஒரு இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கிறதா என்று பார்த்து அதற்கு ஒப்புவமை என்று சொல்வார்கள். அந்த ஒப்புவமை செய்து இவ்வளவும் செய்து தன்னுடைய 82வது வயதில் உ.வே. சாமிநாதையர் அதை பதிப்பித்தார். அதனால்தான் இன்றைக்கு நாம் அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். குறுந்தொகையினுடைய பெரிய சிறப்பு என்னவென்று கேட்டால், உலக இலக்கியங்கள் எல்லாவற்றையும் இரண்டாக தொகுத்து விடலாம். ஒன்று காட்சி பொருள் என்று சொல்வார்கள். அதாவது நாம் கண்ணாலே பார்க்கக்கூடியவை, மலைகள், அலைகள், நதிகள், மீன்கள், பறவைகள், தாவரங்கள், இதை போல நாம் கண்ணாலே பார்க்கக்கூடிய இயற்கை காட்சிகள், அவற்றை கொண்டது ஒரு வகையான இலக்கியம். இன்னொன்று கண்ணாலே பார்க்க முடியாதது, அதை கருத்து பொருள் என்று சொல்வார்கள். கருத்து பொருள் என்று சொன்னால் நம்முடைய உணர்வுகள், நம்முடைய அன்பு, பாசம், பரிவு, காதல், கோபம், வன்மம், இதை போன்ற கண்ணுக்கு தெரியாத அந்த உணர்வுகளுக்கு கருத்து பொருள் என்று பெயர். உலக இலக்கியங்கள் எல்லாம் இந்த இரண்டு பொருண்மையில்தான் அமைந்திருக்கும். ஒன்று காட்சி பொருளாக இருக்கும் அல்லது கருத்து பொருளாக இருக்கும். நம்முடைய குறுந்தொகையினுடைய ஆகப்பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால், அந்த இரண்டு விஷயங்களையும் ஒன்றாக ஒரு புள்ளியிலே பிணைப்பது, காட்சி பொருளையும் கருத்து பொருளையும் ஒரு புள்ளியிலே கொண்டு வந்து இணைப்பது. நீங்கள் குறுந்தொகை பாடல்களை எடுத்து பார்த்தால் அந்த ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பாத்திரம் இருக்கும். அந்த பாத்திரத்திற்கு ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சி இருக்கும். அந்த உணர்ச்சியோடு தொடர்புடைய ஒரு இயற்கை காட்சி ஒன்று இருக்கும்.
இவ்வளவற்றையும் அதை 8 வரிகளுக்குள் சொல்ல வேண்டும். 401 பாடல்களில் 2 பாடல்களை தவிர எல்லா பாடல்களும் 4 முதல் 8 அடிகள் கொண்டவை. குறுகிய பாடல்கள், சிறிய பாடல்கள், சிறிய பாடல்களின் தொகுப்பு. அதனால்தான் அதற்கு குறுந்தொகை என்று பெயர். இவ்வளவற்றையும் 4 முதல் 8 வரிகளுக்குள் சொல்ல வேண்டும். அதுதான் சவால். நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த இயற்கை காட்சியை நீங்கள் விவரிக்க முடியாது, வர்ணிக்க முடியாது. ஏனென்றால் இருப்பதே 8 வரிகள் தான். எனவே அந்த 8 வரிகளுக்குள் நீங்கள் ஓரிரு வரிகளில் அந்த இயற்கை காட்சியை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லுகிற போது அதை படிக்கிறவர் மனதில் அந்த காட்சி உருவாக வேண்டும். அப்படியானால் அந்த படிக்கிறவருக்கு அந்த காட்சி ஏற்கனவே பரிச்சயமான ஒன்றாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அது படிக்கும்போது திருப்பி மனதிலே தோன்றும். இவ்வளவு சவால்களை ஒரு 8 வரிகளுக்குள் செய்து கொடுத்தவர்கள் நம்முடைய குறுந்தொகை புலவர்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வேங்கை என்ற ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் ஒரு கருப்பான ஒரு மரம். அந்த மரத்தினுடைய அடித்தண்டு, அடிமரம், கிளை எல்லாம் கருப்பாக இருக்கும். அந்த கரு மரத்திலே பூக்கிற பூ மஞ்சள் வண்ணப்பூ. அந்த மரத்தின் கீழே ஒரு பாறை இருக்கிறது. இந்த பூக்கள் உதிர்ந்து அந்த பாறையிலே கிடக்கின்றன. இரவு நேரம், மங்கலான ஒளி. அந்த நேரத்திலே தொலைவிலிருந்து பார்க்கிற போது ஒரு சிறுத்தை படுத்திருப்பதைப் போல இருக்கும். எனவே நீ படுத்திருப்பது சிறுத்தையா வெறும் பூதானா என்று தெரியாமல் நீ வந்து மாட்டிக்கொள்ளாதே என்று ஒரு பெண் தன்னுடைய காதலின் இடத்திலே சொல்கிறாள். நீ வருவதாக இரவு நேரத்திலே வருவதாக இருந்தால் அதை பார்த்து வா, அது சிறுத்தையா வெறும் பாறையா மலர்களா என்று தெரியாமல் நீ வந்து விடாதே என்று அவள் சொல்கிறாள். இதுதான் காட்சி. இன்னொரு காட்சி கிராமத்திலே வளர்ந்தவர்களுக்கு தெரியும். பசுவிடமிருந்து பால் கறப்பதற்கு முன்னால் அப்படியே நேரே போய் உட்கார்ந்து கறந்து விட மாட்டார்கள். கன்றுக்குட்டியை அவிழ்த்து விட்டு சிறிது உண்ணச் செய்துவிட்டு பிறகு அதை எடுத்து கட்டி விடுவார்கள். பிறகு பால் கறக்கப் போவார்கள். ஏனென்றால் அப்போதுதான் பால் சுரக்கும், சுரந்த பால் பெருகி வரும், அப்போதுதான் கறக்க முடியும். ஒரு பாடலிலே ஒருத்தி சொல்கிறாள், பசுவிடம் பால் கறக்கிறதுக்கு முன்னால் அந்த கன்றை கட்டிவிட்டதுனால கன்றும் உண்ணாது, அது களத்திலும் சேராது. அப்போ உனக்கும் எனக்கும் பயனில்லை, உனக்கும் பயனில்லாமல் என்னுடைய அழகும் இளமையும் போயிற்றே என்று அவள் சொல்கிறாள்.
அதை போல இன்னொரு இடத்திலே ஒரு காட்சி என்னவென்று சொன்னால், கணவன் விலை மாதவனிடத்திலே போய்விட்டு வருகிறான். மனைவிக்கு அது குறித்து பெரும் கோபம். அவனை வீட்டுக்குள்ளே விடக்கூடாது என்று அவள் இருக்கிறாள். ஆனால் கணவன் கெட்டிக்காரன். அவன் வீட்டிற்குள்ளே வந்தவுடனே என்ன செய்கிறான்? கட்டிலிலே படுத்து உறங்குகிற தன்னுடைய மகனை பார்க்கிறான். உடனே போய் அந்த கட்டிலிலே படுத்து கொண்டு திரும்பி தன்னுடைய மகனை அணைத்து கொண்டு தூங்குகிறான். இப்போது அந்த மனைவிக்கு அவன் மீது இருந்த கோபங்கள் போய்விட்டது. நம்முடைய மகனை அவன் எவ்வளவு அன்பாக அரவணைத்துக் கொள்கிறான் என்று அவள் நினைக்கிறாள். அதற்கு ஒரு உவமையை, ஒரு உதாரணத்தை அந்த கவிஞன் சொல்கிறான். யானை படுத்து திரும்புவதைப் போல இருந்தது என்று சொல்கிறான். இது அப்படியானால் அந்த ஆணுடைய தோற்றம், அந்த கணவனுடைய தோற்றம் என்ன என்பது விளங்காமலேயே, அவ்வளோ பெரிய ஆள் என்பது நமக்கு விளங்காமலேயே புரிந்துவிடக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இதில் மிகவும் பிரபலமான ஒரு வாக்கியம் செம்புலப் பெயல் நீர் என்பது. செம்மண் தரையிலே நடக்கிறோம், காலிலே புழுதி ஒட்டுகிறது, காற்று வீசினால் செம்மண் புழுதி பறக்கிறது. அதே நிலத்திலே மழை பெய்கிறது. வெள்ளிச்சரம் போல் வெள்ளையாக இருக்கிற மரம், மழை அந்த மண்ணிலே விழுகிறது. விழுந்த பிறகு என்னாகிறது? மண்ணும் அதனுடைய இயல்பு மாறி, மழையும் அதனுடைய இயல்பு மாறி, மண் எது மழை எது என்று பிரிக்க முடியாதபடி இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக கலந்து விடுகின்றன. இதை ஒரு பெண் சொல்கிறாள், நீ யார் தெரியாது, நான் யார் என்று உனக்கு தெரியாது, உன்னுடைய அப்பாவும் என்னுடைய அப்பாவும் சொந்தக்காரர்களா தெரியாது, ஆனால் நம் இருவருடைய மனமும் கலந்து விட்டது. எதை போல கலந்தது என்று சொன்னால், இந்த செம்மண்ணிலே மழை விழுந்து மண்ணும் மழையும் ஒன்றாக கலந்ததே அதை போல கலந்து விட்டது என்று சொல்லுகிறாள். அதற்கு பேர் செம்புலப் பெயல் நீர் என்று அந்த வரியை அவன் எழுதுகிறான். இதில் என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், இந்த வரியை எழுதியவருடைய பெயர் நமக்கு தெரியாது, இந்த கவிதையை எழுதியவருடைய பெயர் நமக்கு தெரியாது. அந்த கவிதையை எழுதியவருடைய பெயர் எப்படி குறிப்பிடப்படுகிறது என்று சொன்னால், செம்புல பெயல் நீரார் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இந்த சொல் தமிழில் மிக பிரபலமான சொல். இதை அடிப்படையாக வைத்து, இந்த காட்சியும் இந்த கருத்தையும் அடிப்படையாக வைத்து பலர் கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள், கதைகள் எழுதியிருக்கிறார்கள். திரைப்பட பாடல்களிலே இந்த சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சொல் தமிழ் கூறும் நல்ல உலகத்திற்கு மாத்திரம், அதற்குள் மாத்திரம் வழங்குகிற ஒரு சொல் அல்ல.
விக்ரம் சந்தா என்று ஒரு ஆங்கில நாவலாசிரியர் இருக்கிறார். மிக பிரபலமானவர், மிக பல பரிசுகள் பெற்றவர். அவருடைய முதல் நாவலின் பெயர் Red Soil and Pouring Rain. இந்த சொல்லை நான் எங்கிருந்து எடுத்தேன்? செம்மண் நிலத்தில் பெய்கிற மழை என்கிற இந்த சொல்லை நான் எங்கிருந்து எடுத்தேன் என்று அவருடைய முன்னுரையிலே குறிப்பிடுகிறார். அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், இதை நான் ஒரு தமிழ் பாடலிலிருந்து எடுத்தேன் என்று சொல்கிறார். அதுதான் அவருடைய முதல் நாவல். ஆனால் அந்த முதல் நாவலுக்கே அவருக்கு பெரிய பரிசு கிடைத்தது. இதை போல பல செய்திகளை சொல்வது நமக்கு குறுந்தொகை. இன்னொரு மிக பிரபலமான வரி, ஒரு பெண்ணுடைய தோழி, அந்த தோழி அந்த தலைவன் இடத்திலே சொல்கிறான். அந்த தலைவன் மலைநாட்டை சார்ந்தவன். மழை பெய்கிற மலைநாடு, சாரல் நாடன் என்று சொல்கிறார்கள். மலைநாட்டை சார்ந்தவன். அவனுடைய நாட்டிலே பலாமரம் இருக்கிறது. ஆனால் பலா எங்கு காய்க்கிறது என்று சொன்னால் அது வேரிலே காய்க்கிறது. வேரிலே காய்க்கிற பலா தரையிலே கிடக்கிறது. அதனால் அதற்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுவதில்லை. அந்த தோழி சொல்கிறாள், நீ மலைநாட்டுக்காரன், நான் சமவெளியில் வாழ்கிறவள், எங்கள் ஊரிலும் பலா காய்க்கிறது. ஆனால் பலா எங்கு காய்க்கிறது என்று சொன்னால் கிளையில் காய்க்கிறது. அந்த கிளையிலே இருக்கக்கூடிய பெரிய பலா பழத்தை ஒரே ஒரு சிறு காம்பு தாங்கி கொண்டிருக்கிறது. மரத்தோடு இணைத்து ஒரே ஒரு சிறு காம்பு தாங்கி கொண்டிருக்கிறது. பழம் பெரிது, காம்பு சிறிது. அதை சொல்லிவிட்டு அவள் சொல்லுகிறாள், அவளுடைய உயிர் சிறிது, ஆனால் அவளுடைய ஆசை பெரிது என்று அவள் சொல்லுகிறாள். சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கிய ஆங்கு இவள் உயிர் தவச்சிறிது, காமம் பெரிதே என்று அவள் சொல்லுகிறாள். குறுந்தொகையினுடைய மிக பெரிய சிறப்பு என்று நான் கருதுவது என்னவென்று சொன்னால், குறுந்தொகை வெறும் இயற்கை காட்சிகளையும் மனித உணர்ச்சிகளையும் பாத்திரங்களையும் மாத்திரம் சொல்வதல்ல. அது மனிதர்களுடைய உளவியல் எப்படி செயல்படுகிறது என்பதை நுட்பமாக ஆராய்ந்து பேசுகிறது. எப்படி ஒரு சிறந்த சிறுகதை ஆசிரியர்கள், சிறந்த நாவலாசிரியர்கள் மனித மனதின் உளவியல் என்ன என்பதை நமக்கு சில வரிகளில் உணர்த்துகிறார்களோ அதற்கெல்லாம் முன்னோடி குறுந்தொகை. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெண், ஒரு காதலி அல்லது விலைமாது, அந்த பாடலிலே விலைமாது என்று சொல்கிறார்கள், அப்படியே வைத்துக்கொள்வோம். அவள் சொல்கிறாள், நீ என்னுடைய வீட்டுக்கு வருகிற போது என்னை புகழ்ந்து, ஆகா அப்படி இப்படி, உன்னை போல் உண்டா அழகி, உன்னை போல் பண்பானவள் உண்டா, அதுவா இதுவா என்றெல்லாம் நீ என்னை பற்றி சொல்கிறாய்.
ஆனால் நீ உன் வீட்டுக்கு போனதற்கு பிறகு உன்னுடைய மனைவி உன்னை எப்படி என்ன செய்ய சொல்லுகிறார்களோ அதை செய்கிறாய். கையை தூக்கு என்றால் கையை தூக்குகிறாய், காலை தூக்கு என்றால் காலை தூக்குகிறாய். இது எப்படி என்றால், கண்ணாடி முன்பு நிற்கிற போது ஒரு உருவம், அது கையை தூக்கினால் கண்ணாடியில் இருக்கிற உருவமும் கையை தூக்கும், தலையை அசைத்தால் கண்ணாடியில் இருக்கிற உருவமும் தலையை அசைக்கும். அதை போல என்று சொல்லுகிறாள். அந்த கண்ணாடியில் தெரிகிற உருவத்திற்கு அவள் ஒரு சொல்லை பயன்படுத்துகிறாள், ஆடிப்பாவை என்று சொல்கிறாள். ஆடி என்றால் கண்ணாடி, பாவை என்றால் அந்த உருவம். இதை எம்மில், என்னுடைய வீட்டில் எம்மில் பெருமொழி கூறி தம்மில் உன்னுடைய வீட்டில் ஆடிப்பாவை போல மேவன செய்யும் தன் புதல்வன் தாய்க்கே என்று சொல்கிறாள். இந்த உதாரணத்தை சொன்னது மாத்திரமல்ல, ஒரு மனிதன் எப்படி நடந்து வீட்டிலே எப்படி நடந்து கொள்கிறான், வெளியில் இருக்கிற பெண்ணுக்கு எப்படி நடந்து கொள்கிறான் என்பதை சொல்வது மட்டுமல்ல, அதிலே அவள் முடிக்கும்போது என்ன சொல்கிறாள், மேவன செய்யும் தன் புதல்வன் தாய்க்கே என்று அவள் சொல்கிறாள். உன்னுடைய மகனினுடைய தாய் சொல்வதைப் போல, உன்னுடைய மகனினுடைய தாய் ஏவுவதைப் போல நீ செய்வாய் என்று அவள், உன்னுடைய மனைவி என்று அவள் சொல்லவில்லை. அந்த இடத்துல தான் ஒரு குத்தலாக, ஒரு உள்குத்தாக அந்த வார்த்தையை அவள் வைக்கிறாள். இன்னொரு கவிதை, நமக்கெல்லாம் ஒருவரை சில நேரங்களில் பிடிக்கிறது. அப்போது அவர்கள் சொல்வது எல்லாம் நமக்கு இனிப்பாக இருக்கிறது, அவர்கள் கொடுப்பதெல்லாம் நாம் விரும்புவதாக இருக்கிறது. ஏதோ ஒரு காரணத்தால் அதே நபரை நமக்கு ஒரு காலத்தில் பிடிக்காமல் போய்விடுகிறது. அவரை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கிறது, அவருடைய பேச்சு நமக்கு எரிச்சல் ஊட்டுகிறது, வேண்டா வெறுப்பாக இருக்கிறது. இதை இந்த உளவியலை ஒரு பாடலிலே சொல்லுகிறாள். ஒரு பெண் சொல்லுகிறாள் தன்னுடைய காதலனிடத்திலே, என்னை உனக்கு பிடித்திருந்த போது ஒரு சமயம் நான் உனக்கு ஒரு பச்சை வேப்பங்காயை கொடுத்தேன். அதை வாங்கி வாயிலே போட்டுக்கொண்டு நீ இது வெள்ளைக்கட்டி போல் இருக்கிறது என்று சொன்னாய். இப்போது நான் இந்த குளிர்ந்த இனிப்பான இந்த சுனை தண்ணீரை எடுத்து உனக்கு கொடுக்கிறேன். ஆனால் நீ இது என்ன சூடாக இருக்கிறது என்று சொல்லி கொப்பளிக்கிறாய் என்று அவள் சொல்லுகிறாள். எவ்வளவு ஒரு நுட்பமான ஒரு விஷயத்தை எப்படி ஒரு இரண்டு வரிகளில் சொல்லுகிறான் பாருங்கள். அதாவது குறுந்தொகையினுடைய சிறப்பு என்பது மனித உறவுகளை, மனித மனத்தினுடைய நுட்பங்களை, அது அடைகிற மாற்றங்களை, அழகியல் பார்வைகளை இவற்றையெல்லாம் சுருக்கமாக சொல்லுகிற ஒரு நூல் குறுந்தொகை. குறுந்தொகை எங்கவாது கிடைத்தால் உடனே வாங்கி படியுங்கள். நிச்சயம் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நன்றி.